அனைவருக்கும் பள்ளிப்பாளையம் ஜோதிட கலாநிதி தனக்கோடியின் வணக்கம். சொந்த வீடு யாருக்கு அமையும் என்று பார்த்து வருகிறோம். நேற்று மேச லக்னத்திற்கு பார்த்தோம். இன்று ரிஷப லக்னத்திற்கு பார்ப்போம். ரிஷப லக்னத்திற்கு நான் சொல்லுகின்ற கிரகநிலை என்பது ஒரு கிரகநிலை. அது இல்லாமல் வேறு கிரகநிலை உள்ளதா என்பதை பற்றி அவரவர் ஜாதகத்தை எனக்கு அனுப்பி தெரிந்து கொள்ளலாம். நான் சொல்வது முக்கியமான ஒரு கிரகநிலை. இந்த கிரகநிலை இருந்தால் கண்டிப்பாக சொந்த வீடு அமைந்துவிடும். இல்லை என்றால் இவர்கள் வாடகை வீட்டில்தான் வசிக்க வேண்டும். சொந்த வீடு வாங்கினால் அதனால் பிரச்சனைகள் வரும். அதாவது ரிஷப லக்னத்தில் லக்னத்திலேயே சுக்கிரன் இருந்து ரிஷப லக்னத்திற்கு ஒன்பதாம் இடமான மகர ராசியில் செவ்வாய் இருந்து குரு பார்வை ரிஷப லக்னத்திற்கு நாலாம் இடமான சிம்ம ராசிக்கு படுவே படுமேயானால், குரு பகவான் சிம்ம ராசியை பார்ப்பாரேயானால் இவர்கள் இடம் வாங்கி சொந்த வீடு அமைத்துக் கொள்ளலாம். இங்கு ராகுவும் சம்பந்தப்படும் போது பெரிய வீடாக அமையும். அதுவே சனி பகவான் விருச்சிக ராசியிலிருந்து பத்தாம் பார்வையாக சிம்ம சிம்மராசியை பார்ப்பாரேயானால் இவர்கள் கட்டிய வீட்டை வாங்க வேண்டும். எப்போதுமே சனி பகவான் என்பவர் பழையதை குறிக்கக்கூடியவர். ஆகவே கட்டிய வீட்டை வாங்கிக் கொள்ளலாம். சிம்ம ராசியில் எப்போதும் சனி பார்வை குரு பார்வை இரண்டும் இருக்கு இருந்து ரிஷபராசியில் சுக்கிரன் ஆட்சி பெற்று அமரும் போது இவர்களுக்கு சொந்த வீடு, வண்டி, வாகனம் அனைத்தும் அமையும். வண்டி வாங்கும்போது கூட செகண்ட் ஹேண்ட் வண்டி தான் வாங்க வேண்டும். சனி பார்வை அந்த வீட்டிற்கு இல்லை என்றால் புதிதாக வண்டி வாங்கிக் கொள்ளலாம். இதையும் எப்போதும் கவனத்தில் கொள்ள வேண்டும்.
அதாவது ஒரு காரியத்தை செய்துவிட்டு கவலைப்படுவதை விட அந்த காரியம் செய்யும் முன்பு ஜாதகம் பார்த்து செய்யலாமா வேண்டாமா என்று தெரிந்து கொள்ளலாம். அதுவே லக்னத்திற்கு நாலாம் இடத்தில் ராகு கேதுகள் இருந்தாலோ மாந்தி இருந்தாலோ இவர் கண்டிப்பாக வாடகை வீட்டில்தான் வசிக்க வேண்டும். சொந்த வீடு வாங்கி குடியேறினால் அதில் பிரச்சனை வந்து வெளியேறும் நிலையும் ஏற்படும். ஒரு ஜாதக நிலை என்பது கணவன் மனைவி இருவர் ஜாதகத்தையும் பார்க்க வேண்டும். அப்படி பார்த்தால்தான் யார் பெயரில் வீடு வாங்கலாம் சொந்தமாக என்பதையும் கவனிக்க முடியும். கணவன் மனைவி இருவருக்கும் ஒரே நிலையான ஜாதகம் இருக்கப் போவதில்லை. இருவருக்குமே சொந்த வீடு வாங்கும் நிலை ஜாதகத்தில் இல்லை என்றால் வாடகை வீட்டிற்கு சென்று விடலாம். யாராவது ஒருவருக்கு சொந்த வீடு வாங்கும் நிலை ஜாதகத்தில் இருந்தால் அவர் பெயரில் சொந்த வீடு வாங்கலாம், அதில் பிரச்சனை வராது. இந்த சனி குரு நான்காம் இடத்தை பார்க்கும்போது நான்காம் அதிபதியும் அங்கேயே இருந்து ராகுவும் தனது பார்வையால் அந்த இடத்தை பார்த்தால் இவருக்கு பெரிய வீடாக அமையும். அதே கேது அங்கு பார்வைப்பட்டால் ஒரு சந்து போன்ற நீளமான வீடு அமையும். சந்து கதை அவர் வீட்டிற்கு செல்லும்படி சிறிய குறுகலான சந்தாகத்தான் இருக்கும். அப்பார்ட்மெண்ட்டில் எப்படி இருக்கிறது, மேலே செல்லும்போது குறுகலான சந்து தான் இருக்கும். இவர்களுக்கு பேஸ்மெண்ட் ஒத்து வராது. செகண்ட் ஃப்ளோர், தேர்ட் ஃப்ளோர் இந்த மாதிரி வாங்கினால் அப்பார்ட்மெண்ட்டிலும் வாங்கி கொள்ளலாம். இதே போன்று அடுத்த ராசியான மிதுன ராசிக்கு கிரக நிலை எப்படி இருக்கும் என்பதை நாளை பார்ப்போம். பன்னெண்டு லக்கணங்களுக்கும் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு லக்கணங்களுக்கான கிரக நிலை நான் சொல்கிறேன். இதை விட்டு வேறு கிரக நிலையும் இருக்கும். ஆனால் தங்கள் ஜாதக ஜாதகத்தை என்னிடம் அனுப்பித்து கேட்டுக்கொள்ள வேண்டும்.
அப்படி செய்தால் பிரச்சனை இல்லாமல் ஒரு வீடு அமைத்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம். எனது தொடர்பு எண் மொபைல் நம்பர் தொண்ணூற்றி மூணு அறுபத்தி நாலு பதினொன்று பன்னெண்டு தொண்ணூற்றி நாலு மற்றும் தொண்ணூற்றி நாலு எண்பத்தி ஏழு முப்பத்தி ஒன்று முப்பத்தி மூணு சைபர் சைபர். வாழ்க வளமுடன்.